அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க வரும்படி Tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் செயற்குழு உறுப்பினரும் கலை பதிப்பக உரிமையாளருமான எழுத்தாளர் பாப்பாக்குடி ரா செல்வமணி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
உள்ளும் புறமும் நிறைந்து நின்று சொல்லும் செயலுமாக என்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழுக்கு வணக்கம் சொல்லி, இந்த யாசகம் நூலினுடைய ஆங்கில மொழியாக்க நூல் வெளியீட்டு விழா இந்த மேடையிலே மிக அழகாக நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய, நான் எப்பொழுதும் அன்பாலும் சரி எழுத்தாலும் சரி பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இருக்கிற இடத்துல நாம் இருக்கங்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வண்ணதாசன் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களே, தூய யோவான் கல்லூரியுடைய முதல்வர் ஜேக்கப் அவர்களே, இந்த நூலை பற்றி விரிவாக உரையாற்ற இருக்கின்ற மீரான் மைதீன் அவர்களே, எழுத்தாளர் நாறும்பூநாத் அவர்களே, சாகுல் ஹமீது அவர்களே, சற்று முன்னர் வாழ்த்துரை வழங்கி சென்ற பட்டிமன்ற நடுவர் மதிப்பிற்குரிய புத்தனேரி செல்லப்பா அவர்களே, என்னை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்கவிருக்கின்ற அன்பு தம்பி கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய சக்தி வேலாயுதம் அவர்களே, அன்பிற்குரிய கமல லியோனா அவர்களே, அன்பு அக்கா அவர்களே, அன்புக்குரிய லத்தீஃப் அவர்களே, நம்முடைய நிழல் இலக்கிய தளத்தினுடைய கவிஞர் பிரபு அவர்களே, மாணிக்க வாசகம் அவர்களே, சுரேஷ் அஸ்வின் அவர்களே, தாளாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, நம்முடைய Kathir TV இயக்குனர் muthamil அவர்களே, உடனடியாக பேர் வந்ததெல்லாம் சொல்லியிருக்கிறேன், பேராசிரியர் ஐயா அவர்களே, அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, ஆமாம் இப்போ தெரியும், அது எங்களுக்கு தெரியும் சார், இந்த கல்யாண பத்திரிகையில் மாமா மச்சான் பேரை போடுவாங்கல்ல, அதே மாதிரி தான் வாழ்த்துறன்னு போட்டால் அதுதான் அதுக்கு அர்த்தம். நீ வராமல் இருக்கக்கூடாது, வந்துடணும், பேசணும்னு ஆசைப்படாத, இதுதான் வாழ்த்துறைக்கான அர்த்தங்கிறது ரொம்ப நாளாக மாறி போச்சு கூட்டங்களில். ஆமாம், நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் புத்தகத்தை பற்றி பேச முடியாது. யாசகம் நூலை நான் முழுமையாக ரசனையோட எந்தவித என்ன சொல்லுவோன்னா இடையூறும் இல்லாமல் ஒரே நாள் இரவில் படித்து முடித்த நாவல் யாசகம். நீண்ட வருடங்களுக்கு பிறகு கடல் புறா யவனராணியை ஒரே இரவில் படித்ததுக்கு பிறகு யாசக நாவலை தான் ஒரே இரவில் அமர்ந்து நான் படித்த ஒரு நாவல். அந்த நாவலினுடைய ஆசிரியர் தீன் சாரை பொறுத்தவரையில் எனக்கு இந்த அவருடைய அவளின் தீண்டல் சிறுகதை எனக்கு ரொம்ப பிடிக்கும், யாசகமும் ரொம்ப பிடிக்கும். அதோடு அவர் என்னை மாதிரி கலைஞரின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மதிப்பிற்குரிய வழக்கறிஞர். இந்த மாதிரி அவருடைய அந்த சந்தனத்தம்மை நூலை நான் வாங்க எனக்கு தாங்க தாங்கன்னு கேட்டேன், தரவே இல்லை. நீங்கள் துட்டு கொடுத்து வாங்க வேண்டாம், நான் தாரேன் செல்வமணி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தரலை. இப்போ நீர்ப்பரணி நூலை எப்படியாவது நான் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவேன், அதுக்கு அனுமதி வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, நிச்சயம் என்ன சொல்லுவோம், தீன் அவர்களுடைய எழுத்து எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியான எழுத்துங்கிறது மட்டும் தெரியும். ஒரு பக்கத்தை நாம் வாசிக்க ஆரம்பிச்சோன்னா அடுத்த பக்கத்தை இழுத்துக்கிட்டே போயிடுவார், அதுவும் நம்மளுக்கு தெரியும். நம்முடைய அருகே இருக்கக்கூடிய நகரங்களான பேட்மா நகரம், கேம்ப்லா பார்த்து இன்னொரு ஊர், இந்த 3 ஊரும் எப்படி அந்த வெள்ளத்தில் மறுசுழற்சி செய்யப்பட்டு உருவாகியிருக்குங்கிறத அடிப்படையாக வச்சு இந்த நாவல் எழுதியிருக்கிறதா இதற்கு முன்னரே வந்த விமர்சனங்கள்லாம் கூறுது. நான் விமர்சனங்கள்லாம் படிச்சுட்டேன், அவள் பரிந்துரை பண்ண விமர்சனங்கள்லாம் படித்தாச்சு. ஆக அந்த வகையில் இந்த விழா தீன் சாருக்கு நிச்சயம் பெரும் புகழை தேடித்தரும். அவருடைய எழுத்துக்கு என்றைக்கும் ஒரு நிலையானது ஒரு என்ன சொல்லுவோன்னா, எனக்கு அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அவளின் தீண்டல் நான் எப்போ வேணாலும் திரும்ப திரும்ப எடுத்து படிப்பேன் அவருடைய விவரிப்புக்காக. அதுவும் நான் படித்த மதித்தா இந்து கல்லூரி சூழ்நிலையில் எழுதப்பட்டிருக்கும் போது நம்மோடு ரொம்ப இணைந்து போன மாதிரி அந்த எழுத்து அவ்வளவு ஒரு அழகான இதாக இருக்கும். அதனால் நிச்சயம் நீர்ப்பரணி நாவலும் கண்டிப்பாக அதை பற்றி விரிவாக பேசுகிறதுக்கு நம்முடைய நாறும்பூநாதன் இருக்காங்க, அம்மா நிறைய பெரிய பெரிய ஆள்லாம் இருக்குது, அதை பற்றி பேசவும் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் அந்த 2 நிமிஷம் ஆயிட்டான்னு சொன்னீங்கன்னா வணக்கம் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அதனால் மேடையில் இருக்கிற அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, தீன் அவர்கள் எழுத்துலகிலும் இன்னும் அவர் அன்புலகில் ஏற்கனவே வெற்றி பெற்றார், அவர் சார்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழிலை ஏற்கனவே வெற்றி பெற்றார். ஆனால் எழுத்துலகத்திலும் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை வெகு விரைவில் நிச்சயம் அடைவார் என்பதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொண்டு கலை பதிப்பகத்தின் சார்பில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் பாப்பாக்குடி இரா செல்வமணி. சால்வையை எப்போ போடலாமா, புறவு போடணுமா? நீங்களும் போடுங்க, நானும் போட்டுருந்தேன்.
கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி அவர்கள் நூலாசிரியர் தீன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்தபடியாக வாழ்த்தரை வழங்கி சென்ற பாப்பாக்குடி இரா செல்வமணி அவர்களுக்கு தோழர் வண்ணமுத்து அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். வாழ்த்துரை வழங்கிய பட்டிமன்ற நடுவர் புத்தனேரி செல்லப்பா ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.